வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா திருவாலங்காட்டு செப்பேடு. இந்த திருவாலங்காட்டு செப்பேட்டோட தமிழ் பகுதியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பத்தாவது ஏடுலேருந்து பன்னிரெண்டாவது ஏடு வரை உள்ள செய்யுள் பகுதியை தான் இன்றைக்கி நம்ம விளக்க உரையோடு பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த செப்பேட்டோட வடமொழி பகுதி பதினைஞ்சு காணொலி இருக்குது. அந்த பதினைந்து காணொலியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது, பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தமிழ் பகுதியை பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக இல்லை ஒரு நாலு மாதமாக தான் இருக்கும். நான் ஏன்னா இது பற்றி இன்னும் நிறைய சேகரிக்க வேண்டிய நிலை இருந்ததுனால தான் இதை கொஞ்சம் தாமதமாக வெளியிடுறேன், மன்னிச்சுக்கோங்க. இப்போ நம்ம நேரடியாக பார்க்கலாம். இது புதிதாக சேர்த்த பகுதி ஏடு பத்து. அதாவது பதினோராம் ப ஏடு தான் இருந்தது. அதுக்கப்புறம் புதிதாக வேற ஒரு மன்னர் காலத்தில் இந்த ஏடு சேர்க்கப்பட்டிருக்கு. அதோட முதல் பக்கம் இதுதான். கோணரின்மை கொண்டான் முடிக்கொண்ட சோழபுரத்து சனி மண்டபத்து நமக்கு யாண்டு ஆறாவது நாள் நூற்று இருபது நாள் இருக்க ஜெயங்கொண்ட chola மண்டலத்து மணவீர் கோட்டத்து பழையூர் நா பழையனூர் நாட்டு பழையனூர் திருவாலங்காடு உடையார் கோயிலில் அம்மை நாச்சியாருக்கு தேவதானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த செப்பேடு இப்போ இருக்கிற சோழர்கள் மத்திய தப்பாக சொல்லப்படுற கருத்துக்களுக்கெல்லாம் பதில் கருத்தாக இருக்குது இந்த செப்பேடு. இது புதிதாக சேர்க்கப்பட்ட ஏடு. இப்போ நம்ம பார்க்குற இந்த பத்தாவது ஏடு புதிதாக சேர்க்கப்பட்ட ஏடு. பின்னால் வந்த மன்னர்கள் இதை சேர்த்திருக்கலாம். ஆனால் மாமன்னர் rajendra சோழரோட பெயரை தான் இந்த செப் இந்த ஏடும் தாங்கி நிற்கிது. கோனரின்மை கொண்டான் அப்படின்னா இந்த மா இந்த செப்பேட்டில் மாமன்னர் rajendra சோழன் அழைக்கப்படுகிறார். கோனரின்மை கொண்டான் என்று அழைக்கப்படும் மாமன்னர் ராஜேந்திரனின் ஆறாவது ஆட்சியாண்டில், அதாவது கிபி ஆயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நூற்றி இருபது, அதாவது நூற்றி அறுபதுன்னு தவறாக போட்டிருக்க, மன்னிச்சுக்கோங்க, நூற்றி இருபதாவது நாளில் இச்செப்பேட்டின் கூறப்படும் ஆணை மாமன்னர் கூறியதை உரி உறுதிப்படுத்துகிறது. இது இப்போ நம்ம பார்க்குறது வந்து மாமன்னர் ஆணை போடுறார், சரிங்களா? அந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் மக்களுக்கும் என்ன சொல்கிறார், ஒரு ஆணை பிறப்பிக்கின்றார். அதுதான் இன்றைக்கி நம்ம இந்த செப்பேடுகள் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தி ஒரு ஏடுகள் இருக்குது, சரிங்களா? அதில் ஒம்பது ஏடுகள் வந்து வடமொழி பகுதி, மீதியெல்லாம் தமிழ் பகுதிகள். அதற்கடுத்து இப்போ விஷயத்துக்கு வரும். முடிகொண்ட சோழபுரம், அது இப்போ இருக்க பழையாறை தான் முடிகொண்ட சோழபுரம். அந்த பழையாறையில் சனி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது, அது இருந்திருக்கு. அந்த மண்டபத்தில் இருந்து தான் மாமன்னர் இந்த ஆணையை உத்தரவிட்டிருக்கிறார். ஜெயங்கொண்ட chola மண்டலத்து chola ஆளுகைக்குட்பட்ட தொண்டை மண்டலத்தை தான் அப்படி சொல்லுவாங்க. மணவீர் கோட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிவபுரம் மணவூர் பகுதியெல்லாம் அந்த பிரிவு. அதில் உள்ள பழையனூர் நாட்டில் உள்ள பழையனூர், திருத்தணி பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது என்ற கிராமத்தை திருவாலங்காடு கோவிலில், இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவில், thiruvallur மாவட்டத்தில் உள்ள நடராஜர் கோவில், அந்த கோவிலில் உள்ள இறைவிக்கு, அதுதான் அம்மை நாச்சியார்னு சொல்கிறாங்க.
சரிங்களா? அதாவது பழையனூர் அப்படிங்கிற கிராமத்தை திருவாலங்காடு கோவில் இறைவனுக்கும் இறைவன் இறைவி ரெண்டு பேருக்குமே சேர்ந்து விற்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறது வந்து இறைவி, அதை தான் அம்மை நாச்சியார் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருவாலங்காடு இன்றைக்கி இருக்குது, அதேமாதிரி பழையனூரும் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் வேணால் thiruvallur மாவட்டத்துக்காரங்களுக்கு இந்த ஊரை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். திருவாலங்காடு எவ்வளோ பெரிய புகழ்பெற்ற ஊர் அப்படிங்கிறது நான் சொல்லி இதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த செப்பேட்டின் வாயிலாக இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய ஊர்களின் பெயர்கள் கூட இந்த செப்பேட்டின் வாயிலாக நமக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு அடுத்து இரண்டாம் பக்கம், அதாவது பத்தாவது ஏடிலே இரண்டாவது பக்கம் என்னன்னா, தேவதானம் இடவேணுமென்று மகாதேவ பிடாரன் நமக்கு சொன்னமையில் இக்காட்டு கோட்டத்து கீழ்கற்றியோர் நாட்டு அம்மைச்சேரி நன்சே புன்சே நத்தம் உட்பட நிலம் பதினாலரையும் சேட்டமங்கலம் நத்தமும் ஆற்றுப்படுகை புன்சே உட்பட நிலம் பதினொன்றும் ஆக நிலம் இருபத்தைஞ்சரை வேலியும் அம்மை நாச்சியார்க்கு இந்நாள் முதல் முன்புடையாரும் பழம்பேரையும் தவிர்த்து திருநாமக்காணி இறையிலி தேவதானமாக இட்டோம். இப்படிக்கு வரியிலும் இட்டு செம்பிலும் இட்டு சிலாலேகையும் பண்ணிக்கொள்ளச் சொன்னோம். சொல்ல நம் ஓலை எழுதும் உயக்கொண்டார் வளநாட்டு திருவழுந்தூர் நாட்டு துலாருடையான் கற்றளியான உத்தம chola தமிழதரையன் எழுத்து. இது அந்த பத்தாவது ஏடுல சொல்லப்படுற அந்த செய்யுள் பகுதி. செய்யுள்னு சொல்கிறத விட இது ஒரு கல்வெட்டு பகுதி. ஏன்னா இதுதான் வந்து ஆணை, சரிங்களா? இது நம்ம இது வரைக்கும் பார்த்த வடமொழி பகுதி எல்லாமே இந்த மன்னர்களுடைய முன்னால் கூறப்பட்ட வரலாறு அப்படின்னு சொல்லப்படுது. அதில் நிறையா போலீஸ் மார்த்த கருத்துக்கள்லாம் இருக்குது. அதை நான் அந்த அந்த செப்பேட்டோட இதில் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து என்ன கான்செப்ட்னா, ஏற்கனவே பிராமணர்கள்ட்ட கொடுக்கப்பட்ட நிலமாக இருந்த பழையனூர் அப்படிங்கிற கிராமத்தை வெள்ளான், அதாவது வெள்ளாளர் மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி, அதாவது உழவு தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது அந்த நிலம். விளக்கம். இப்போ தேவதானமாக அந்த பழையனூர் அப்படிங்கிற கிராமத்தை தேவதானமாக கோவில் நிலமாக செலுத்த வேண்டும் என்று மகாதேவ பிடாரன் என்னும் இசை வாசிப்பவர், அதாவது பிடாரம்னா இசை வாசிப்பவர், அவர் கேட்டுக்கிறார். அதான் வேண்டிக் கொண்டதற்கிணங்க ஈக்காட்டு கோட்டம், அதாவது thiruvallur மாவட்டத்தில் உள்ள ஈக்காடு தான் அப்படி சொல்கிறாங்க. கீழ்கற்றியூர் நாட்டு, அதெல்லாம் அந்த thiruvallur பகுதி கிட்டத்தட்ட அதுதான். அந்த ஊரில் இருக்க அம்மைச்சேரி, அம்மச்சேரி என்ற ஊரில் இருக்கும் நஞ்சை புஞ்சை அப்புறம் நத்தம் வாய்க்கால் உட்பட நிலம் எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ வருது? பதினாலு அரை வேலியும், ஒரு வேலிங்கிறது ஆறு புள்ளி ஒன்று ஏழு ஏக்கர். அப்போ பதினாலரை வேலிங்கிறது எண்பத்தி ஒம்பது புள்ளி நாலு ஆறு அஞ்சு ஏக்கர். இது ஒன்று. அடுத்து சேட்டமங்கலம் என்ற பகுதியில் உள்ள நத்தம் ஆற்றுப்படுகை புன்சை உட்பட நிலம் எவ்வளவு? பதினோரு வேலி. அது எவ்வளோனா அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு ஏழு ஏக்கர். ஆக மொத்தம் இருபத்தி ஐந்தரை வேலி, பதினாலரை பதினொன்று இரண்டையும் கூட்டினா இருபத்தஞ்சரை வேலி வருது. அது எவ்வளோனா நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி மூன்று மூன்று ஐந்து ஏக்கர். இந்த நிலத்தை அம்மை நாச்சியாருக்கு, புரியுதுங்களா? அதாவது பதினாலரை வேலி வந்து அம்மச்சேரிங்கிற ஊரில் உள்ள நஞ்சை புஞ்சை நத்தம் இதெல்லாம் சேர்த்து, இன்னொரு அந்த பதினோரு வேலி நிலம் வந்து சேட்டமங்கலம் அப்படிங்கிற பகுதியில் உள்ள நத்தம், ஆற்றுப்படுகை, புஞ்சை. நத்தம்ங்கிறது வாய்க்காலுங்க, புஞ்சைங்கிறது அது என்னன்னு தெரியும் உங்களுக்கு. நஞ்சை புஞ்சையெல்லாம் விளக்கம் சொன்னால் ப சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அம்மை நாச்சியாருக்கு என்ன செய்கிறாங்கன்னா, இதுவும் அந்த பகுதி தான், பார்த்துக்கோங்க. இந்த நாள் முதல், இந்த நாள்னா இந்த கல்வெட்டு எழுதுறாங்க, இந்த செய்யுள் பகுதி எழுதுறாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் முதல் இந்நிலத்திற்கு உரிய உரிமையாளர்களின் பெயர்கள் மற்றும் நிலத்தின் பழைய பெயரை நீக்கி, அதுதான் முன்புடையாரும் பழம்பெயரையும் தவிர்த்துன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த நிலத்துக்கு உரிமையாளர்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அந்த பெயர்களெல்லாம் நீக்கிட்டு திருநாமத்துக்காணியாக, அதாவது கோவில் நிலமாக வரி இல்லாமல் இறையிலி கோவில் நிலமாக கொடுப்பதாகவும், இப்படி வரி இல்லாமல் செய்து இந்த ஆணையை, இப்போ சொல்லப்படக்கூடிய இந்த ஆணையை செம்பில் பதிவிட்டு செம்பில் பதிவிட்டு மேலும் கல்வெட்டில், கல்வெட்டுனா சிலாலகைன்னு சொல்கிறாங்க, பண்ணிக்கொள்ள சொல்வதாகவும், இந்த ஆணையை ஓலையில் எழுதும் பணியை மேற்கொள்ளும், ஓலை எழுதுகிற பணியை செய்கிறவர் தான் யாருன்னா இந்த ஓலை ஓலை நாயகம்லாம். ஓலை நாயகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டு. ஆனால் ஓலையை எழுதுகிற பணியை செய்கிற ஒரு பேர் என்னென்னா உய்யக்கொண்டார் வளநாட்டு. மயிலாடுதுறை மற்றும் காவிரி அரசலாத்துங்கிற பகுதியை சேர்ந்த பகுதி தான் இந்த உய்யக்கொண்டார் வளநாட்டு. திருவழுந்தூர் நாட்டுங்கிறது மயிலாடுதுறை மாவட்டம் திருவழுந்தூர். துலாருடையான்ங்கிறது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள துலார். அந்த பகுதியை சேர்ந்த கற்றளியான அதிகாரி பேர் என்னதுன்னா உத்தம chola தமிழதரையன். உத்தம chola தமிழதரையனுங்கிறவரோட கையெழுத்து இருக்குது. இவர் தான் என்ன பண்ணுறாரு, மன்னர் சொல்கிற அந்த ஆணையை எடுத்து ஓலையில் எழுதி அதை நமக்கு பப்ளிஷ் பண்ணுறாரு. அதாவது அவர் தான் இந்த வேலையை செஞ்சுருக்கார். ஓலையில் எழுதுகிற வேலையை வந்து இவர் செஞ்சுருக்கார். இன்னும் இந்த செப்பேட்டில் இன்னும் நிறைய பேர் வராங்க. இந்த இந்த ஏடில் சொல்லப்படுற முதல் ஆள் இவர், புரியுதுங்களா? யார்? உத்தம chola தமிழதரையன். அவர் வந்து இங்கே கையெழுத்து போட்டிருக்கார். இப்போ நம்ம மாமன்னர் ராஜேந்திரன் காலத்தில் இயற்றப்பட்ட பதினொன்றாம் ஏட்டுடைய முதல் பக்கத்துக்கு வருவோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது பின்னால் வந்த மன்னர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? சரி, இப்போ தான் நம்ம வரோம் விஷயத்துக்கு. ஸ்வஸ்தி ஸ்ரீ கோனெருமை கொண்டான் ஜெயங்கொண்ட chola மண்டலத்து மேல்மலை பழையனூர் நாட்டு நாட்டார்க்கும் பிரம்மதேய கிழவர்க்கும் தேவதான பள்ளிச்சந்த கனிமுற்றுட்டு வெட்டி பேற்று பலவரச்சாலா போகம் உள்ளிட்ட ஊர்களிலார்க்கும் நகரங்களிலார்க்கும் நமக்கு ஆண்டு ஆறாவது நாள் எண்பத்தெட்டினால் நாம் முடிக்கொண்ட சோழபுரத்து நம் வீட்டினுள்ளால் கருமாளிகை மதுராந்தக தேவனில் தெற்கில் மறைவிடத்து இறந்து நடுவில் மலை பெருமூர் நாட்டு சிங்களாந்தக சருப்பேதி மங்களத்து சபையார்க்கு பிரம்ம தேம தேயமாய் வருகின்ற மே. அதுக்கப்புறம் வார்த்தை வந்து அடுத்த பக்கத்துக்குள்ள போயிடுது, சரிங்களா? நம்ம அப்படி சொன்னால் தான் புரியும். அதை வந்து அப்படி தான் எழுதியிருக்காங்க. இதோட விளக்கம் என்னென்னா, மங்களம் உண்டாகட்டும். கோனெருமை கொண்டான் என்று அழைக்கப்படும் மாமன்னர் rajendra chola இதே ஜெயங்கொண்ட chola மண்டலத்து மேல்மலை மேல்மலை பழையனூர் நாட்டு, அது thiruvallur மாவட்டத்தில் உள்ள பழையனூர் பகுதியை சேர்ந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்டத்துக்கெல்லாம் தவ தலைவர்கள்னு சொல்கிறோம்ல, அவங்கள தான் நாட்டார்கள்னு சொல்லுவாங்க அவங்க. அப்புறம் பிரம்மதேய கிழவர், பிரம்மதேயங்கள்னால் அந்த பிராமணர்கள் வசிக்கக்கூடிய பகுதி, அதை சேர்ந்த தலைவர்கள். அப்புறம் தேவதானத்திற்கு, தேவதானம்னா கோவில் நிலம், அந்த கோவில் நிலத்திற்குரிய பள்ளிச்சந்தம். பள்ளிச்சந்தம்னா என்னென்னா சமண பௌத்த பள்ளிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான சந்தங்களை வசூல் செய்வோர், இந்த பள்ளிச்சந்தம்னு சொல்லுவாங்க. அடுத்து கனி முற்றுட்டு அப்படின்னா பஞ்சாங்கம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சில மானிய நிலம் கொடுப்பாங்க, நிலத்தை வந்து மானியமாக கொடுப்பாங்க, அதில் சில வரிகள், இதான் கனி முற்றுட்டு அப்படிங்கிற இதெல்லாம் வரிகள். அடுத்து வெட்டிப்பேற்று, வெட்டிப்பேற்றுங்கிறது வெட்டியான் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு வரி, ஒரு சலுகைகள். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து நடைமுறையில் இருந்திருக்கு. நிறைய வரிகள், நிறைய நடைமுறைகள், சலுகைகள்லாம் இருந்திருக்கு. அப்போ பலதரப்பட்ட சாலாபோகம், பலதரப்பட்ட சாலாபோகம்னா இந்த தர்ம சத்திரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து வரி இல்லாமல் நிலம் கொடுக்குறாங்க பாருங்க, அதுக்கு சில வரிகள். வரிகள்னால் அந்த கமோடிட்டி டேக்ஸஸ் மாதிரி. உள்ளிட்ட அனைத்து ஊர்களிலார்கள், ஊர்களிலார்கள்னா ஊர் மக்கள், அப்புறம் நகரங்களிலார்னா நகர மக்கள், இந்த ஆணை அவர்களை கட்டுப்படுத்தும் சொல்லிட்டு பழையனூர் கிராமத்தை பிரித்து திருவாலங்காட்டு கோவிலுக்கு தேவதானமாக அளிக்கவும் இந்த கிராமம் இனிமேல் வரி ஏதும் செலுத்த வேண்டியதில்லை என்றும் அந்த ஆணை தெரிவிக்கிறது. ஒரு கோவிலுக்கு நிலம் கொடுக்க போ நிலமாக கொடுக்கப்படும் போதே அந்த மக்கள் இனி என்ன பண்ண வேணாம், நீ வரியே கட்ட வேணாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு ஒரு நல்ல அரசாக தான் இருந்திருக்கு. இதை வந்து தவறாக பேசுறதுக்குன்னே ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கு. அது எவ்வளோ பெரிய தவறுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதில் செயல்படணும். அதுக்கு அடுத்து இவ்வாணை மாமன்னர் rajendra சோழனின் ஆறாவது ஆட்சியாண்டில், அதாவது கிபி ஆயிரத்தி பதினெட்டு எண்பத்தி எட்டாவது நாளில் மாமன்னர் முடிகொண்ட சோழபுரத்தில், அதாவது பழையாறை உள்ள நம் வீட்டினுள்ளால், நம் வீட்டுன்னு சொல்லும் போதே அது மாளிகைன்னு அர்த்தம். அந்த மாளிகையில் கருமாளிகை, கருமாளிகைனா உயர்ந்த கட்டடத்தில், அந்த கட்டடத்துக்கு பேர் என்ன, மதுராந்தக தேவன். அது மதுராந்தக தேவன்னாலே வேறு யாரும் இல்லை, ராஜேந்திரன் தான் அவருடைய இயற்பெயர். அந்த மாளிகைக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு மறைவிடத்திலிருந்து தான் அந்த ஆணையை பிறப்பிக்கின்றார். அந்த ஆணையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நடுவில் மலை, அதாவது மேல்மலை நடுவில் மலைலாம் அந்த இடம், பெருமூர் நாட்டு, பெருமூர் நாட்டுங்கிறது இப்போ இருக்கிற இந்த thiruvallur மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்க பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி இருக்க பகுதியை பெருமூர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டை சேர்ந்த சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்து சபையாருக்கு, சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்து சபையாருக்கு, அதாவது சிங்களாந்தகன் அப்படிங்கிறது ரா மாமன்னர் ராஜேந்திரனோட பட்டப்பெயர், சிங்கள மன்னனை ஜெயிச்ச காரணத்தினால. ஏற்கனவே பிரம்மதேயமாய், இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்து சபையினர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கண்ட்ரோலில் தான் இத்தனை காலம் இந்த பழையனூர் அப்படிங்கிற ஊர் என்னவா இருந்தது, கட்டுப்பாட்டில் இருந்தது. அதனால்தான் இந்த பழையனூருங்கிறது என்னவா இருந்திருக்கு, பிரம்மதேயமாக இருந்திருக்கு.
புரியுதுங்க? இது வரைக்கும் சரிங்களா? இது வரைக்கும் பிரம்மதேயம். அதுதான் ஏற்கனவே பிரம்மதேயமாய் வருகின்ற. பிரம்மதேயம்னா என்னென்னா பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம், அதுதான் அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ அந்த பிரம்மதேயமாக இருந்த நிலத்தை தான் இவர் என்னவா மாற்றுறாரு? விவசாய பணி நிலமாக மாற்றுறார். அதாவது வெள்ளாளன் நிலமாக மாற்றுகிறார். இதுதான் விஷயமே. அதுக்கடுத்து இரண்டாம் பக்கம். இப்போ மேல் மலை பழையனூர் நாட்டு பழையனூரின் தலைமாறு இச்சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்து சபையாருக்கு ஊர் கொடுப்பதாக இப்பழையனூர் யாண்டு ஆறாவது முதல் வேறு முதலாய் இவ்வூரால் சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்தோடும் கூட இறை கட்டின பொன் ஐநூற்று தொன்னூற்றெண் களஞ்சே குன்றியும் இச்சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்தில் யாண்டு ஆறாவது முதல் சுருக்கி இவ்வூர் பிரம்மதேயமாய் வருகின்றபடி. அதாவது இந்த செப்பேடே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் நிறையா வரும், சொன்ன கருத்தையே திரும்ப திரும்ப வரும். ஆனால் அந்த காலத்தில் ஆணைகள் இப்படி தான் இருந்திருக்கு. அதுக்கடுத்து யாண்டு ஆறாவது முதல் தவிர்ந்து வெள்ளான் வகையாய் பிரம்மதேயம் இறங்கி வெள்ளான் வகையால் ஊர்கள் இறை கட்டும்படி இவ்வூர் இறை கட்டாதே தவிந்து இவ்வூர் முன் இருத்தபடியும் பள்ளியும் உட்பட நெல்லு மூவாயிரத்து நூற்றெண்பத்தின் கலனே எழுக்குருணி. இது வந்து இன்றைய தமிழர்கள் வந்து இந்த மாதிரி நடைமுறை வாழ்க்கைகள் அந்த காலத்து முறைகளை தெரிஞ்சுக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு தாட் இருக்குது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து அந்நியர்களுடைய மோகத்தில் அதிகமாக போகிறோம். சரி, விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, மேல்மலை நாட்டில் உள்ள அதாவது பழையனூர் நாட்டு இந்த பழையனூற்றை மாற்றி, மாற்றினா என்ன, பிரம்மதேயமாக இருந்ததை வெள்ளா நிலமாக மாற்றுறது. அதை தான் எப்படி சொல்கிறாங்கன்னா, சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்து சபையாருக்கு ஊர் கொடுப்பதாக ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது சிங்களாந்த சருப்பேதி மங்கலத்துக்கு தான் அந்த ஊர் இருந்திருக்கு. அப்போ இந்த பழையனூர் மாமன்னர் ராஜேந்திரனின் ஆறாவது ஆட்சி ஆண்டு முதல் வேறு பகுதியாக கருதப்பட்டு இப்பழையனூர் ஏற்கனவே சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்தோடு கட்டிய வரியில் வரும் பொன். இப்போ பிரம்மதேயமாக இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த பழையனூர், இந்த சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்தோடு இருக்கும்போது அப்போ அதோட தங்கம் எவ்வளோ வந்துச்சுன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கலஞ்சு ஒரு குன்றி. மொத்தமாக எவ்வளோனா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாறு புள்ளி ஒன்று மூன்று பூஜ்ஜியம் கிராம் தங்கத்தையும், ஒரு கலஞ்சுங்கிறது ஐந்து புள்ளி நாலு கிராம், ஒரு குன்றி மணிங்கிறது நூற்றி முப்பது மில்லி கிராம். அதாவது அந்த பிரம்மதேயமாக இருக்கும் போது வந்த வரியில் வந்த தங்கம் தான் இந்த அளவீடு. அடுத்து இந்த ஆறாம் ஆண்டு முதல் என்ன சொல்ல வராங்க, இந்த ஆறாம் ஆண்டு முதல் இச்சிங் இச்சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்தில் வரும் பிரம்மதேயம் என்ற பிரிவை நீக்கி, அந்த பிரிவையே நீக்கிட்டு வெள்ளான், வெள்ளான்னா என்ன, உழவு தொழில் செய்பவர்கள் வகையாக மாற்றும்படியாகவும், ஏற்கனவே ஊருக்கென்று இருக்கும் வரிகள் அனைத்தையும் கட்ட வேண்டாம் என்றும், அதை தான் இறை கட்டும்படி இவ்வூர் இறை கட்டாதே தவிர்ந்துன்னு கல்வெட்டில் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இதற்கு முன் இந்த ஊரில் எடுக்கப்பட்ட பள்ளி, அதாவது சமண கோவில் வரியை தான் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கடுத்து நெல், இப்போ அந்த ஊரில் எடுக்கப்பட்ட வரியிலேருந்து வந்த நெல், ஏற்கனவே அந்த பிரம்மதேயமாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ இருக்கும்போது எவ்வளோ அளவீடு வந்துச்சோ அதே நெல்லை என்ன பண்ணிக்கணும், இப்போ வெள்ளான் வகை நிலமாக மாற்றப்படும் போது கோவிலுக்கு முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளவு? மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது களம் ஏழு குறுணி. சரிங்களா? இப்போ அடுத்து பனிரெண்டாம் ஏட்டின் முதல் பக்கம். ஐஞானியும் பொன் நூற்று தொன்னூற்று முக்களஞ்சை மஞ்சாடியும் ஒரு மாவும் யாண்டு ஆறாவது முதல் ஆட்டாண்டு தோறும் நின்றிரையாய் இருப்பதாக இறை கட்டி வரியிலிட்டு கொள்கவென்று நாம் சொல்ல நம் ஓலை எழுதும் உயக்கொண்டார் வளநாட்டு திருவழுந்தூர் நாட்டு துளாருடையான் நாராயணன் கற்றளியான உத்தம chola தமிழதரையன் எழுத்தினாலும் நம் ஓலை நாயகன் நித்த வினோத வளநாட்டு பாம்புனி கூற்றத்து அரைசூருடையான் ஈராயிரவன் பல்லவனான உத்தம chola பல்லவரையனும். எக்கச்சக்க அதிகாரிகளோட பேர் இதில் வருங்க. எல்லா அதிகாரி பெயர்கள், ஒரு அதிகாரி பேர் கூட விடாமல் எல்லா அதிகாரிகளோட பேரையும் எழுதி வைத்திருக்கான் அந்த மா மன்னன். உண்மையிலே அவனை நம்ம போற்றி புகழணுங்க. ராஜராஜன், rajendra cholan மட்டும் இல்லை, எத்தனையோ மாமன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், சேர மன்னர்கள்லாம் உண்மையிலே நம்ம மக்களுக்காக வாழ்ந்த ஒரு அரசர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி நம்மெல்லாம் மறந்துட்டோங்கிறதான் உண்மை. உயக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு கேரளாந்தக சருப்பேதி மங்கலத்து கிருஷ்ணன் ராமனான rajendra rajendra chola பிரம்மமாராயணம் ரொம்ப முக்கியமான ஒருத்தன் இப்போ சொல்லப்படுறவன். இந்நாட்டு அம்பர் நாட்டு குறும்பில் கிளான் அரையன் சீக்கண்டனான மீனவன் மூவேந்தர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த இந்த சீலில் வந்து ஏன் ஸ்வஸ்திகா சிம்பிள் இருக்குது அப்படிங்கிறது. அதை நான் இன்னொரு காணில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வச்சு சொல்கிறேன். சரி, விளக்கம். சரிங்க, இப்போ ஏற்கனவே வந்து சொன்ன பார்த்தீங்களா ஐநூற்றி தொண்ணூறு கலஞ்செல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அப்போ அது சேர்த்து ஐந்து நாளி எவ்வளோ வருது பாருங்கள், மூணு லட்சத்தி பதினாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பது கூட்டல் ஐம்பத்தி ஆறு கூட்டல் அஞ்சு, மொத்தம் மூணு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொரு படி. அவ்வளோ நெல்லும் மற்றும் பொன் தங்கம் எவ்வளோ வந்திருக்கு, நூற்றி தொண்ணூற்றி மூன்று கலஞ்சு ஒரு மஞ்சாடி ஒரு மா, அது நூற்றி ரெண்டு புள்ளி ஆறு கிராம் எழுநூற்றி எண்பது மில்லி கிராம் கூட்டல் இரநூத்தி அறுபது மில்லி கிராம் எல்லாம் சேர்த்தா நூற்றி மூன்று புள்ளி ஆறு நாலு கிராம். ஆக தங்கம் ஆகிய அனைத்து வரவுகளையும் இந்த ஆறாம் ஆட்சி ஆண்டு முதல் இந்த ஆறாம் ஆட்சி ஆண்டு முதல் ஆண்டுதோறும், அதான் ஆட்டாண்டு தோறும் திருவாலங்காடு இறைவனுக்கு வழங்க வேண்டும் எனவும். ஏன்னா இந்த இந்த ஊரே இப்போ யாரோட கண்ட்ரோலுக்கு வரப்போகுது, கோவில் கண்ட்ரோலுக்கு வரப்போகுது, அதனால கொடுக்கணும்னு சொல்லி அனைத்து வரிகளையும் தாமே கட்டி, தாமே அரசே கட்டி மக்கள் வரி கட்ட வேண்டாமல் பார்த்து கொள்ள நின்று இரையாய் இருப்பதாக இறை கட்டி வரியிலிட்டு கொள்கவென்று மாமன்னர் ஆணையிட. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எந்த வரியும் நீங்கள் கட்ட வேணாம், எல்லா வரிகளையும் அரசே ஏற்றுக்கொள்ளும், அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த வரிகள் நீங்கள் கட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டிய எல்லா பொறுப்புகளும் யாருக்கு வருதான், அதிகாரிக்கு வருது அப்படின்னு மாமன்னர் ஆணையிடுறார். அது மட்டும் இல்லாமல் அதனை ஓலையில் எழுதும் அதிகாரி, இப்போ சொல்கிற கருத்துக்கள் இவ்வளோ ஆணைகள் எல்லாத்தையும் எழுதுகிற அதிகாரிகள் பேர்லாம் இப்போ வருது பாருங்கள்.
ஃபஸ்ட்டு உய்யக்கொண்டார் வளநாட்டு, அதான் மயிலாடுதுறை மற்றும் காவிரி அரசலாத்தங்கரை பகுதியை சேர்ந்த திருவழுந்தூர் நாட்டு, மயிலாடுதுறை மாவட்டம் திருவழுந்தூர். துலாருடையான், துலார்னா அரியலூர் மாவட்டத்தில் உள்ள துலார், அந்த பகுதியை சேர்ந்த அதிகாரி பேர் தான் என்னது? உத்தம chola தமிழதரையன், அவரோட கையெழுத்து. மற்றும் ஓலை எழுதுவதற்குரிய தலைமை அதிகாரி அவர் தான் ஓலை நாயகம்னு சொல்லுவாங்க. அவர் யாருன்னா நித்த வினோத வளநாட்டு. இன்றைக்கி இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் கண்டியூர், திருவிடைமருதூர், மாத்தூர் இதெல்லாம் நித்த வினோத வளநாட்டில் வருது. பாம்புனி குற்றம்ங்கிறது எனக்கு தெரிஞ்ச நாகேஸ்வரன் கோவிலில் சுற்றி இருக்க பகுதியை பாம்புனி குற்றம்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. அந்த இடத்த சேர்ந்த அரைசூருடையான் ஈராயிரவன் பல்லவையனான உத்தம chola பல்லவரையன். இங்கே உத்தம chola பல்லவரையன்னு சொல்லப்படும் போதே இது வந்து உத்தம சோழருடைய ஒரு அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு அதிகாரியாக கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அப்படி தான் பட்டம் கொடுப்பாங்க. ஒரு அரசன் வந்து தன்னுடைய பட்ட பேரை வந்து சில அதிகாரிகளுக்கு பட்டமாகவே கொடுப்பாங்க, பல்லவரையன். இப்போ rajendra chola பிரம்மாதிராயன்லாம் படிக்கிறோம்ல, இதெல்லாம் என்ன காரணம்னா அந்த அரசர்கள் அவங்கள சிறப்பிக்கிறதுக்காக தங்களோட பெயரையே அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல மாண்பு தான், இதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. ரா ராஜராஜனும் அப்படி தானே, ராஜராஜ பெருந்தச்சன் குஞ்சரமல்லன் இப்படி தானே சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மாண்புகள் அந்த காலத்து மன்னர்கள்ட்ட இருந்திருக்கு. அதுக்கடுத்து உய்யக்கொண்டார் வளநாட்டு, அதே மயிலாடு அதை அந்த பகுதியை சேர்ந்த வெண்ணாட்டு. வெண்ணாடுங்கிறது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறை நன்னிலம் பகுதியை தான் சொல்கிறாங்க. கேரளாந்தக சருப்பேதி மங்கலத்து அம்மன்குடி, ஆடுதுறை பக்கத்தில் இருக்க அம்மன்குடி, அந்த ஊரை சேர்ந்தவர் தான் யார்? மாமன்னர் ராஜராஜன் மற்றும் rajendra சோழரின் படைத்தலைவராகவும் ராஜராஜ சோழனால் மும்முடி பிரம்மராயர், மும்முடினா மூன்று அரசையும் ஜெயித்தவர், அது ராஜராஜனோட பட்டம், அதை இவருக்கு கொடுக்கிறார் என அழைக்கப்பட்டவரும் திருமந்திர ஓலை நாயகம், ஓலை வழங்கும் உயர் அதிகாரி யார்? கிருஷ்ணன் ராமன். மிகச்சிறந்த ஒரு பெரிய ஆளுவர் கிருஷ்ணன் ராமனான rajendra chola பிரம்ம மாராயணம், இவர் ஒருத்தர் அதிகாரி. இதே நாட்டை சேர்ந்த, அதாவது இதே நாடுன்னு சொல்லும்போது வெண்ணாட்டை தான் சொல்கிறாங்க, அதே நாட்டை சேர்ந்த அம்பர் நாட்டு. அம்பர் நாடுங்கிறது பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பல் பகுதியை தான் அம்பர் நாட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ஊரை சேர்ந்த குறும்பில் கிளான் அரையன் சீக்கண்டனான மீனவன் மூவேந்த வெள்ளான். இதில் இந்த மீனவன்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மீனவன் மாதேவியார்னே ஒரு அரசி இருந்தாங்க. மீனவன் மாதேவியார், உத்தம சோழன் மனைவி பேர்லாம் மீனவன் மாதேவியார். இந்த மாதிரி எண்ணற்ற பெ பெயர்களில் தான் இந்த அதிகாரிகள் வந்து தங்களோட பெயருக்கு பின்னால் சூட்ட பெறுவாங்க, சரிங்களா. இதுலேயே கிருஷ்ணன் ராமனுடைய மகன் தான் யார்? ஜனநாதன். இந்த ஜனநாதன் வேறு யாரும் இல்லை, rajendra சோழருடைய அமைச்சர். ஸோ இது குடும்பமே என்னன்னா அந்த அரசர்களுக்கு சேவை புரிந்தவர்களாக இருந்தாங்கங்கிறதும் இந்த இதுலேருந்து தெரியுது. குறிப்பு, இங்கே பார்க்க வேண்டிய குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா, இந்த பழையனூர் கிராமம் அதுவரை பிரம்மதேயமாக, அதாவது பிராமணர்களுக்கு அளிக்கப்பட்ட கிராமமாக தான் இருந்திருக்கு.
இப்போது அதை தேவதானமாக மாற்றி அந்த கிராமம் பிராமணர்களுக்கு சொந்தமானதில்லை என்றும், இனிமேல் அது வெள்ளான் வகை, அதாவது வெள்ளாளர்கள் உழவு பணிகள் செய்பவர்களுக்கு சொந்தமானது என்றும் இந்த செப்பேட்டோட ஆணை தெரிவிக்குது. ஆக சோழர்கள் ஆட்சியில் உழுபவர்கள் நிலம் மட்டுமே பிராமணர்களுக்கு தரப்பட்டது அப்படிங்கிற பிரச்சாரம் பொய்யாக்கி இது போன்ற பல நில பரிமாற்றங்கள் பல பிரிவினரிடையே நடந்தது வழக்கமானது தான் அப்படிங்கிறது இதுலேருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. சொல்ல வர கான்செப்ட் என்னென்னா, இப்படி மாறி மாறி நடந்திருக்கு. பிராமணர்களுக்கு எல்லா வசதிகளும் எல்லா சலுகைகளும் அந்த காலத்தில் இருந்த மாமன்னர்களான ராஜராஜன் rajendra சோழன் செய்யவில்லை. அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் ச சரியான நடைமுறையில் தான் எல்லாமே நடந்திருக்கு. அது சின்ன சின்ன விஷயங்கள் கூட நடந்திருக்கு. இது கல்வெட்டு சான்றுகள். இதில் ஒன்றும் அவங்க வந்து மிகைப்படுத்தி எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? rajendra சோழன் வந்து பிராமணியத்தை வந்து ஆதரித்தவராக இருந்திருந்தால் ஏன் ஆயிரம் பிராமணர்களை கொன்ற அவருடைய கல்வெட்டு இருக்குது? அதே சத்யாசிரியன் வந்து அவருடைய கல்வெட்டு ஹோட்டூர் கல்வெட்டில் சொல்கிற விஷயம் என்ன? rajendra சோழன் ராஜராஜ சோழன்லாம் பிராமணர்கள் தலையறுத்தவருங்கிற கல்வெட்டுலாம் இருக்குது. புரியுது? இது வரலாற்று ஆதாரம். அப்படி இருக்கும்போது அவங்க எங்கே பிராமணியத்தை ஆதரித்தார்கள்? பிராமணர்களுக்கு எங்கே அடிவரினாங்க? பார்ப்பனியத்தை எங்கே அடிவரினார்கள்? இது ஒரு தவறான போக்கு. ஸோ அவ அந்த மாதிரி சொல்லப்படும் நேரத்தில் தான் இது போன்ற ஆதாரங்களை நாங்கள் தக்க நேரத்தில் வெளியிட்டுட்டே இருக்கணும். இது எல்லாருக்கும் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை. அதுக்கு அடுத்து இப்போ இரண்டாம் பக்கம், வெள்ளானும் rajendra சிங்க வளநாட்டு குறுக்கை நாட்டு கடலங்குடி துவேதை கோமபுரத்து தாமோதர பட்டனும் ஒப்பிட்டு புக்க நந்தீட்டினபடியே வரியிலிட்டு கொள்கவென்று நங்கரும மாராயும் உயக்கொண்டார் வளநாட்டு பேராவூர் நாட்டு காஞ்சிவாயிலுடையான் உதய திவாகரன் தில்லையாளியான ராஜராஜ மூவேந்த வெள்ளானும் இந்நாட்டு தேவன் குடையான் மாணிக்கன் எடுத்த பாதமான chola மூவேந்த வெள்ளானும். இது வந்துங்க இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாது, இன்னும் விஷயம் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்து நடுவிற்கும் rajendra சிம்ம வளநாட்டு தனியூர் ஸ்ரீ வீரநாராயண சருப்பேதி மங்கலத்து கந்தாடை திருவெண்காடப்பட்டனும் உயக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு கேரளாந்தக சருப்பேதி மங்கலத்து நாராக்கன் மாராயன் ஜனநாதனான, இவர் வேற யாரும் இல்லை, நம்ம கிருஷ்ணராமனோட பையன்தான், ஜனநாதனான rajendra chola பிரம்மாதிராஜனும் சொல்ல இவர்கள் சொன்னபடியே நங்கரும மாராயும் உயக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு வயலூர் கிழவன் தத்தன் சேந்தனான rajendra chola அணுக்க பல்லவரையனும். இதில் அணுக்கன்னு ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா? இவங்க யாருன்னா அந்த காலத்தில் இந்த அரச அரசியர்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்து கொடுக்கக்கூடிய, எப்படி சொல்கிறதுன்னா ஒரு அதிகாரின்னு சொல்லலாம், பணியாளர்கள்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ நம்ம rajendra சோழ அணுக்கியர்னு யாரை சொல்லுவோம்? பறவை நங்கையை சொல்லுவோம்.
புரியுதுங்களா? பறவை நங்கை சொல்லுவோம், அதை மாதிரி தான் இவங்களும். அதுக்கப்புறம் அருண்மொழி தேவ வளநாட்டு இங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஏடுக்கு போயிடுது. விளக்கம் rajendra சிங்க வளநாட்டு. இப்போ அந்த அதிகாரிகள் சொன்ன பார்த்தீங்களா, அந்த இது கண்டினியூஷன் வருது. rajendra சிங்க வளநாடுங்கிறது எதுனா இப்போ இருக்க திருவேள்விக்குடி, திருக்கோடிக்காவல் பகுதியெலாம் அது வரும். குறுக்கை நாட்டு, இப்போ கொற்கையை கூட சொல்லியிருப்பேன், அந்த ஊர் அந் கடலங்குடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்த துவேதை கோமபுரத்து தாமோதரப்பட்டன் ஆகிய அதிகாரிகள் அரச ஆணையை ஒப்பிட்டு கொடுக்க, அதாவது அதெல்லாம் செக் பண்ணி கொடுத்துட்டு மாமன்னர் ஆணையிட்டவாறு வரி இல்லாமல் செயல்படுத்த கொள்ளலாம் என இந்த இப்போ சொல்லப்பட்ட அதிகாரிகள் உத்தரவிட அதனை செயல்படுத்தும் அதிகாரிகள் யார் யார்? நங்கரும மாராயர் அவர் ஒருத்தர், இன்னொருத்தர் உயக்கொண்டர வளநாட்டு பேராவூர் நாட்டு பேரளம் பகுதி காஞ்சி வாயிலுடையான் உதய திவாகரன் தில்லையாளியான ராஜராஜ மூவேந்த வெள்ளானும். ஸோ இதுலேருந்து நமக்கு தெரிய வருது என்னென்னா, இவங்கெல்லாம் பெரிய அதிகாரிகள். ஏன்னா ராஜராஜ மூவேந்த வெள்ளான்னு கொடுக்கும் பொழுதே மிகச்சிறந்த பணிகள் செய்த ஆளுங்களாக தான் இருந்திருப்பாங்க. அதனால தான் இந்த பட்டம் அவங்களுக்கு கிடைச்சது. அதற்கு பிறகு இதே நாட்டை சேர்ந்த, இதே நாட்டைனா இப்போ சொல்லப்பட்ட பேராவூர் நாட்டையே சேர்ந்த தேவன் குடையான் மாணிக்கன் எடுத்த பாதமான chola மூவேந்த வெள்ளான் அவர் ஒருத்தரும், இந்த பேராவூர் நாட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய, இப்போ பேராவூர் நாட்டுக்கு பக்கத்தில் இருந்திருக்கு போல இந்த rajendra சிம்மால நாட்டு தனியூர். எந்த ஊரை சொல்கிறாங்க? தனியூர்னா தனியாக இருக்க ஊர் ஊர் அது பேர் என்னது? ஸ்ரீ வீரநாராயண சருப்பதி மங்கலம். புகழ்பெற்ற காட்டுமன்னார் கோவில ஊரை சேர்ந்த கந்தாடை திருவெண்காடப்பட்டணம். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வீரநாராயண சருப்பதி மங்கலம்ங்கிறது எல்லா கல்வெட்டிலுமே தனியூர்னு தான் சொல்லப்படுது. தனியூர்னா தனி ஒரு கேபிட்டல் சிட்டி மாதிரி அந்த காலத்தில் இருந்திருக்கு இந்த வீரநாராயண சருப்பதி மங்கலம். அதற்கடுத்து உயக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு கேரளாந்தக சருப்பேதி மங்கலத்து, கேரளாந்தக சருப்பேதி மங்கலங்கிறது அம்மன்குடி, அந்த பகுதியை சேர்ந்த கிருஷ்ணன் ராமனின் மகனும் rajendra சோழரின் அமைச்சருமான நாராக்கன் மாராயன் ஜனநாதனான rajendra chola பிரம்மாதிராஜன். ஜனநாதனுக்கு rajendra chola தன்னுடைய பெயரையே பட்டமாக கொடுக்கிறார். ஆகியோர் சொல்ல இவர்கள் சொன்னபடியே நங்கர்ம மாராயரும் உயக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு வயலூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த கிழவன், வயசான ஒரு பேர் தான், தத்தன் சேந்தனான rajendra chola அணுக்க பல்லவரையனும். இவர் ஒரு அணுக்கமார். அணுக்கமார்னா இந்த பணிவிடைகள், ம அரச அரசியர்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். இதோட இன்றைக்கி போதும், ரொம்ப பெரியதாக போகும். இப்போ நம்ம பன்னிரெண்டு வரைக்கும் முடித்திருக்கோம். அடுத்து பதிமூன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஏடுகள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு பகுதிகளாக பார்ப்போம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கோம். இனி அடுத்தடுத்த பதிவில் மற்ற பகுதிகளை காணலாம். மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வீடியோஸ் இல்லை ஏழு வீடியோஸ் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.